ஒரு கதை சொல்லட்டா சார்?
மலைகளும் மரங்களும் சூழ்ந்த அழகிய காடு ஒன்று. அந்த காட்டின் நடுவே ஒரு சிறிய பள்ளிக்கூடம். அங்கே பலவிதமான விலங்குகள் படிக்க வருகின்றன. வகுப்பறை ஆசிரியர் அவர் அனைத்து மாணவர்களையும் பார்த்து, இன்று நாம் ஒரு சிறப்பு பணி செய்யப் போகிறோம் என்கிறார்.
மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு பணி. அந்த பெரிய மரத்தில் ஏற வேண்டும். யார் முதலில் உச்சிக்குச் செல்கிறார்களோ அவர்களுக்கு முதல் மதிப்பெண்.
குரங்கு குட்டி உற்சாகமாக மரத்தில் ஏறத் தொடங்குகிறது. மற்ற விலங்குகள் குழப்பத்துடன் ஒன்றையொன்று பார்க்கின்றன. குரங்கு வேகமாக மரத்தின் உச்சிக்குச் சென்றுவிடுகிறது. மீன் தரையில் துடிக்கிறது. யானை மரத்தை முட்ட முயற்சிக்கிறது. மற்ற விலங்குகள் வேறு வேறு விதமாக முயற்சி செய்கின்றன.
பாராட்டுக்கள் குரங்கே, நீ முதல் மதிப்பெண் பெற்றுள்ளாய். மற்றவர்கள் மேலும் முயற்சி செய்ய வேண்டும்.
ஆனால் இது சரியா? ஒவ்வொரு விலங்கிற்கும் தனித்துவமான திறமைகள் உள்ளன. மீன் நீந்துவதில் சிறந்தது, யானை பலம் மிக்கது. ஆனால் இந்த பணியில் அவற்றின் திறமைகள் பயனற்றதாகிவிட்டன. இதுபோலத்தான் நம் பள்ளிகளும் ஒவ்வொரு மாணவரின் தனித்துவமான ஆற்றல்களையும் கண்டறிந்து வளர்ப்பதற்கு பதிலாக அனைவரையும் ஒரே மாதிரியான பணிகளில் ஈடுபடுத்துகிறோம். உண்மையான கல்வி என்பது ஒவ்வொருவரின் தனித்துவமான திறமைகளை அடையாளம் கண்டு அவற்றை வளர்ப்பதாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அனைத்து மாணவர்களும் தங்கள் முழு ஆற்றலையும் வெளிப்படுத்த முடியும். நண்பர்களே, எங்கள் காணொளியை பார்த்ததற்கு நன்றி. மேலும் பல சுவாரஸ்யமான கதைகளுக்கு எங்கள் அலைவரிசையை பின்தொடருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.